மும்பையில் ஒரு கிளப் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கிளப்புக்குள்ளே நீங்கள் போகணுன்னா டிஷ்யூ பேப்பர் தந்துடுவாங்க, தேநீர் கிடைக்கும், கட்டிப்பிடிக்கிறதுக்கு ஒரு நபர் இருப்பாங்க. இந்த கிளப்பினுடைய பெயர் The Crying Club அப்படிங்கிறது தான். இந்த கிளப்புக்குள்ளே போகிறவங்க வாய் விட்டு அழுகலாம். அவங்க அழுது முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். அதன் பிறகு டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு அவங்களுடைய டியர்ஸ் எல்லாம் தொடச்சிட்டு அவங்க வெளியில் வரலாம். ஸோ இப்படி போய் அழுகிறதுனால அவங்களுக்கான ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க The Crying Club. இது ஒரு விதமான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. Rui-katsu அப்படின்னு சொல்லி ஜப்பானுடைய ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதை டியர் சீக்கிங் அப்படி இல்லைன்னா டியர் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ஏதாவது துக்க நிகழ்வு நடந்துருச்சுன்னா யாராவது அழுகாமல் இருந்தாங்கன்னா வாய் விட்டு அழுதுருமா, இப்போ அழுதாதான் உன்னுடைய மனநிலைமை சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அழுகிறதுனால ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ரிலீவ் ஆகும் அப்படிங்கிறது பலருடைய கருத்து, ப்ளஸ் நிறைய பேருடைய எக்ஸ்பீரியன்ஸ். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நம்ம ஊருக்கும் இந்த crying club அப்படிங்கிறது ஆரம்பிக்கணுமா? நீங்கள் அழுது பார்த்துருக்கீங்களா என்னைக்காவது? அப்படி இல்லை மனசில் நிறைய பாரம் இருந்துச்சுன்னா அழுதுருங்கப்பா, அழுதுருங்க.